வருகின்ற 12ஆம் தேதி ரமலான் பண்டிகை அன்று பிறை தென்பட்டால் பொது தேர்வு கிடையாது என்று மயிலாடுதுறையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டி.
இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அலைதான் பாண்டிச்சேரியும் சேர்த்து இந்த 40 தொகுதியில் இன்றைக்கு வீச தொடங்கி இருக்கின்றது. அது கண்டிப்பாக அந்த அலையின் ஒரு பிரதிபலிப்பு தான். இரண்டு தலைவர்கள், மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் நமது இளைஞருடைய செயலாளர் மாண்பு அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் மக்களுடைய அந்த பேர் ஆதரவை பார்க்கும் பொழுது, ஏன் ஏப்ரல் 19 வரைக்கும் நாங்கள் காத்திருக்க வேண்டும், வாக்குப்பெட்டியை இன்றைக்கே வையுங்கள், இன்றைக்கே நாங்கள் வாக்குகளை செலுத்தி விடுகிறோம் என்கிற அளவிற்கு மக்களுடைய எழுச்சியை பெற்றவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். 2019 எதிர்க்கட்சியாக இருந்த போதே 2,63,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றோம். ஆக இன்றைக்கு 33 மாதங்கள் ஆட்சி பொறுப்பு, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு 33 மாதங்களில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் எண்ணற்ற திட்டங்கள், குறிப்பாக பெண்கள் என்று வரும்பொழுது கட்டணம் இல்லாமல் பேருந்து பயணமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் 1000 ரூபாய் அந்த மாணவிகளுக்கு வழங்குகின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, கலைஞர் உரிமை தொகை என்கின்ற வகையில் ஏறத்தாழ 1,15,16,292 குடும்பங்கள் மாதம் மாதம் 1000 ரூபாய் பெறுகின்ற அந்த உரிமை தொகை வழங்குகின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, இப்படி பெண்களுடைய மனங்களை வென்ற ஒரு அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆக அந்த வகையில் இந்த முறை 2,63,000 அந்த வித்தியாசத்தை தாண்டி 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கண்டிப்பாக நம்முடைய அன்பு சகோதரி ஆர் சுதா அவர்கள் கை சின்னத்திலே பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்பது உறுதி.
ஏப்ரல் 19 வந்து தேர்தல் நடக்குது. அது முன்கூட்டி பொது தேர்தல் எப்ப முடியும், என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்றீங்க?
புரியுது.
பொது தேர்வு எப்படி நடவடிக்கை?
பொது தேர்வை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நாங்கள் சொன்னதான், ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதிக்குள்ளாக அனைத்து தேர்வுகளும் முடிவடைய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். 12 வரைக்கும் அது தேர்வு நடைபெற இருக்கின்றது. அதில் கூட ரம்ஜானை சார்ந்தவங்களாம் கேட்டாங்க, ரம்லான் நோன்பு வரும்பொழுது நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, ரம்லான் நோன்பு வந்தது என்று சொன்னால், பிறை தெரிந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக அன்றைக்கு தேர்வு இருக்காது என்பதையும் நாங்கள் ஏற்கனவே ஓரலாம் நாம் சொல்லிட்டோம்.
திருச்சி பாராளுமன்ற தொகுதியில மதிமுக கூட்டணி சார்பில் துரை வைகோ நிற்கிறாங்க. இந்த சின்னம் ஒதுக்குறதுல சிக்கல் இருக்கு, எப்படி பாக்குறீங்க? என்ன சின்னம் கேட்கறீங்க? என்ன நடவடிக்கை மேற்கொள்ள?
சின்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஒரு 2-3 சின்னங்கள் எழுதி கொடுத்துருக்கிறாங்க. ஏன்னா அவங்களும் வழக்குகள்லாம் போட்டு இன்னைக்கு அந்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அந்த சின்னம் கிடைக்காத ஒரு நிலை இருக்கிறது என்று சொல்லும்பொழுது, அது இல்லாமல் 2 சின்னங்கள் அவர் கேட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த சின்னம் வரும்பொழுது கண்டிப்பாக அது அந்த சின்னம் எந்த சின்னமாக இருந்தாலும் சரி, அதை வெற்றி பெறுவதற்கு, அதை வெற்றி பெற செய்வதற்கு கண்டிப்பாக எங்களுடைய தோழமை கட்சியை சார்ந்த அனைவரும் உழைக்க தயாராக இருக்கின்றோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நிற்கின்ற வேட்பாளர் எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ற எண்ணத்தில் தான் 40 தொகுதியில் நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த விதத்தில் திருச்சி நாடாளுமன்றம் என்று வரும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தினர் வெற்றி பெறும்.
சுயேட்சையை விட சுயேட்சை வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு, அது சம்பந்தமா பேசிட்டு இருக்கீங்களா திருச்சியை பொறுத்த வரைக்கும்?
புரியல.
திருச்சியில சுயேட்சை சின்னத்தை விட உதயசூரியன் தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு பாக்குறாங்க.
கண்டிப்பாக நாங்கள் அவர்கிட்ட நாங்கள் வைக்கும் பொழுதே அந்த கோரிக்கை தான் நாங்கள் வைத்தோம். இது வெற்றி என்பது நமக்கான வெற்றியாகத்தான் இதை பார்க்கணும் என்று சொன்னும்பொழுது அவர்கள் அவருடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைவர்களுடன் கலந்து ஆலோசித்துட்டு அவருடைய கருத்துக்களையும் வெளிப்படையாக இன்னும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒப்படைத்திருக்கின்ற அந்த வேட்பாளருக்கு எந்த சின்னம் வந்தாலும் அந்த சின்னத்திலே அவர் அதிகப்படியான வாக்குறுதி வெற்றி பெற்ற நிலை.
சார், சௌமியா அன்புமணி வந்து வாரிசு அரசியல்ல வரமாட்டாரு அப்படின்னு அண்ணாமலை ஒரு புது விளக்கம் கொடுத்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அண்ணாமலை அவரை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஒரு குளறுபடியான ஒரு வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார். ஏன் குளறுபடியான பேச்சு? அவர் தாக்கல் பண்ண வேட்புமனுலேயே பார்த்தீங்கன்னா பல குளறுபடிகள் இருந்தது. இன்றைக்கு பத்திரிகை துறை சார்ந்திருக்கின்ற ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நீங்களே அதை வெளிவட்டமாக நீங்கள் காமிச்சிருக்கீங்க. ஸோ அதையெல்லாம் ஒரு பொருட்படுத்த தேவையில்லை என்று தான் நான் கருதுகிறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய வேட்பாளருக்கு உழைப்பதை தான் நாங்கள் கண்ணும் கருத்தாமல் பார்க்கணுமே தவிர எதிர்த்து நிற்கிறவர்களாக இருந்தாலும் சரி அல்லது எதிரணியை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள் என்ன கருத்து சொல்கிறார் என்பது எனக்கு தேவையில்லை.